ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இங்கே குறைந்த கட்டணத்தில் நாங்கள் ஜோதிடம் பார்க்குறோம். ஆனால் அவங்க அதோட 10 மடங்குக்கு மேலே பணம் கட்டி ஒரு இடத்துக்கு வர்றாங்க ஜாதகம் பார்க்க. இப்போ அவங்க வந்து இங்கே போகிறாங்க, ஈரோடு, சென்னைன்னு போகிறாங்க, கோயம்புத்தூர் போகிறான்னு வைங்க. திருப்தி இல்லைன்னு திரும்பி வர்றாங்க, ஆயிரக்கணக்கில் செலவழிஞ்சு போச்சுன்னு வர்றாங்க. இப்போ கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சென்னை அங்கே இருக்கக்கூடிய ஜாதகங்கள் எல்லாம் எங்களுக்கு வருது. அப்போ இதில் என்ன சார் இருக்கு? எங்கோ அங்கே ஒரு இடத்துல ஒரு பெருசா இருக்கு அப்படின்னு ஒரு நம்பிக்கை தானே மக்கள்கிட்ட. அந்த நம்பிக்கையோடு வருபவர்களுக்கு அந்த நம்பிக்கையான விஷயத்தை ஊட்ட வேண்டிய கடமை ஜோதிடர்களுக்கு இருக்கு. அதை நாம செய்யறதில்லை. பணம் மட்டுமே குறிக்கோளாக செயல்படுகிற போது ஒரு ஜோதிடருடைய பக்குவம், எண்ணம், அவர் மீது வைத்திருந்த நம்பிக்கை மக்களிடத்துல போயிடுச்சு. சார், நாங்கள் 17, 18, 19 கூட இவ்வளவு யூடியூப் சேனல்கள் இல்லை. ஆனால் அப்புறம் நாங்கள் உங்கள்கிட்ட எல்லாம் ஜாதகம் பார்க்குறோம். எனக்கு 18, 17 இல்லாமல் லண்டன்ல இருந்து ஜாதகம் வந்திருக்கு. இன்னைக்கு அவங்க நம்முடைய கஸ்டமராக தான் இருக்காங்க. ஆனால் இந்த 22க்கு மேலே 23, 24, 25ல அதிகமான யூடியூப் சேனல்ல ஜோதிடத்தை பற்றி பேசுகிறாங்க. இது ஒரு மாயையான விஷயம்னு நினைச்சு நிறைய பேர் நம்ம வந்து ஏமாந்து போய் பணம் கட்டி போகிறோம், அங்கே ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக ஜோதிடர்கள் நல்ல ஜோதிடம் படித்தவங்க தான் இருக்காங்க. படித்தவங்க நிறையா இருக்காங்க, நிறையாவே ஜோதிடம் சொல்கிறாங்க, நல்லாவே பார்க்குறாங்க. அதில் மாற்றமோ வெறுப்போ இல்லை. நீங்கள் ஜோதிடர்களை தேர்ந்தெடுப்பதில் தான் உங்களுக்கான விஷயங்கள் கிடைக்கும். நிறைய நண்பர்கள் நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த ராசி லக்கணத்தில் பிறந்திருந்தாலும் சரி, நான் அடிக்கடி சொல்லக்கூடிய பாக்கியம் அதுதான். 1, 5, 9 வச்சு தான் உங்களுடைய நிர்வாகம், திறமை, செயல்பாடு இருக்கும். நீங்கள் எந்த ராசி லக்கணமாக இருந்தாலும் நம்பிக்கை இல்லாத மனசு, அங்கே அது கிடைக்குமா இங்கே இது கிடைக்குமா நினைக்க காரணம் ஜாதகத்தில் சந்திர பகவான் கெட்டு போயிருப்பது. சந்திர பகவான் ஒரு ஜாதகத்துல கெட்டு போய் இருந்தார் அப்படின்னாலே நாம் எதை செய்தாலும் ஒரு திருப்தி வராது. எங்கே போய் பார்த்தாலும் இது சரியானதுதான் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு வராது.
சந்திரன் ஒரு ஜாதகத்துல கெட்டு போய் இருக்கார் அப்படின்னா, அல்லது ராகுவோட சேர்ந்து இருக்கிறார் அப்படின்னு சொன்னா, ஏதாவது ஒரு பிரம்மாண்டத்தை நோக்கி நமது பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நம்ம மனசு அலைபாய்ஞ்சுக்கிட்டே இருக்கும். எதை செய்தாலும் ஒரு வித்தியாசமாக செய்யணும்னு தோணும். அதனால பொருள் இழப்புகளும் மன சஞ்சலங்களும் ஏற்படுவது நமக்கு சகசமாகவே மாறிவிடுகிறது. நிறைய பேருடைய செயல்பாடுகள், திட்டங்கள், கேட்கக்கூடிய கேள்விகள்லாம் எப்படி இருக்குன்னா, நாம் ஜாதகம் பார்க்கணும், அதற்கு சரியான ஜோதிடரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. நீங்க பார்த்தீங்கன்னா, நம்ம ராமநாதபுரத்துல ஜோதிடம் பார்க்கக்கூடிய ஜோதிடர்கள் எடுக்கக்கூடிய பரிகாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, காளகஸ்திக்கு போ, இங்க இருந்து ஒரு 300 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு தான் சொல்லுவாங்க. அது என்னமோ ஜோதிடர்கள்ட்ட அப்படி ஒரு எண்ணங்கள் உருவாகி போச்சு. ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல சாமி இல்லையா? உலகம் முழுத்திலேயே முதன் முதலில் தோன்றிய சிவன் கோயில் சொல்றாங்களே, உத்தரகோசம் இங்கே தானே இருக்கு. புண்ணிய ஸ்தலம் சொல்லக்கூடிய தமிழ்நாட்டிலேயே புண்ணிய ஸ்தலம் சொல்லக்கூடிய ராமேஸ்வரம் இங்கே தானே இருக்கு. ராமபிரானே தன்னுடைய பிரம்மஹஸ்தி தோஷத்தை நிவர்த்தி செய்த தேவிப்பட்டினம் இங்கே தானே இருக்கு. ராமபிரான் பிறந்ததுக்கு காரணமாக இருந்து இங்கு யாகம் செய்த திருப்புலானி ஆதி ஜெகநாத பெருமாள் ஆலயம் இங்குதானே இருக்கு. ஊமப்பிள்ளையை பேச வைத்த நாகநாதர் கோவில், நயினார் கோவில் இங்கே தானே இருக்கு. இதுவெல்லாம் சில பேருக்கு கண்ணுக்கு தெரிவதில்லை. எங்கோ ஒரு ஆலயத்தை சொல்வது. சரி, இது அப்படின்னா அங்கே இருக்கக்கூடியவர்கள் திருச்சி, ஈரோடு, கரூர், திருப்பூர், சென்னை எல்லாம் ராமேஸ்வரத்துக்கு போங்க, அதே மாதிரி தேவிப்பட்டினத்துக்கு போகுங்க. இப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவர்கள் எல்லாம் இங்க